அனைவருக்கும் வணக்கம். ஞாயிற்றுக்கிழமைகளில் நாம் செய்யக்கூடாத விஷயங்கள் நிறையவே இருக்குது. ஞாயிற்றுக்கிழமைகளில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும், மீறி செஞ்சால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஞாயிறு என்பது சூரியனை குறிக்கிறது. ஒருவருடைய ஜாதகத்தில் தலைமை பொறுப்பில் அமர்ந்திருக்கக்கூடியவர் தான் சூரியன். சூரியன் ஆரம்பித்தால் மற்ற கிரகங்கள் நம்மை வலம் வருகிறது. நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய வெற்றிகளை தீர்மானிக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு உகந்த கிழமை தான் ஞாயிற்றுக்கிழமை. சூரியனை குறிக்கும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய வழிபாடு செய்வது ரொம்பவே விசேஷமானது. முறையாக காலையில் எழுந்து சூரிய உதயத்தின் பொழுது சூரிய நமஸ்காரம் செய்து வந்தால் நம்முடைய உடலும் மனமும் தெளிவு பெறும். சூரிய நமஸ்காரம் செய்ய முடியாவிட்டாலும் ஞாயிற்றுக்கிழமைகளை கண்டிப்பாக அவசியம் தியானத்தை நம்ம செய்ய வேணும். அமைதியாக ஒரு இடத்துல அமர்ந்து மனதை ஒருமுகப்படுத்தி இறைவனை நினைத்து தியானிப்பது தியானத்தின் பலனை நமக்கு கொடுக்கும். வீட்டில் அமர்ந்து தியானம் செய்வதை விட கோவில்கள், நீர்நிலையங்கள், மலை பிரதேசங்கள் போன்றவற்றில் அமர்ந்து தியானம் செய்தால் பலன்கள் இரட்டிப்பாகிறது. அஷ்டமி, பௌர்ணமி, பிரதோஷம் ஆகிய திதிகளில் தியானம் செய்வது மூன்று மடங்கு அதீத பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடியது. எனவே ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த திதிகளில் வரக்கூடிய நாட்களில் மட்டுமே நாம் தியானத்தை மேற்கொண்டால் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஞாயிற்றுக்கிழமைகளில் தியானம் செய்வது மட்டுமல்ல, தானம் செய்வதும் சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியது. பசுவுக்கு பால் கொடுப்பது, பசுவிற்கு சேவைகள் செய்வது போன்றவற்றை இந்த நாட்களில் செய்தால் நமக்கு பதினாறு செல்வங்கள் கிடைக்கும் என்கின்ற ஐதீகம் உண்டு. ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்துமே இந்த பதினாறுல அடங்கி விடுகிறது. பசுவிற்கு நாம் தானம் செய்வது ரொம்பவே நல்லது. அதே போல் ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்யக்கூடாத முக்கியமான விஷயம் தேவையற்ற பயணங்களை மேற்கொள்வது. மற்ற நாட்களை காட்டிலும் ஞாயிற்றுக்கிழமையில் அத்தியாவசியமான விஷயத்திற்காக மட்டுமே நாம் தொலைதூர பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். காரணமற்ற பயணங்கள் உங்களுக்கு நாய்படாத பாட்டை கொடுத்துவிடும் என்கின்றதும் நம்பிக்கையும் நிலவி வருகிறது. இதனால தான் ஞாயிற்றுக்கிழமை நாய்படாத பாடு என்கின்ற சொல்லும் வந்திருக்கு. ஞாயிற்றுக்கிழமைகளில் முதல் முதலாக எந்த ஒரு புதிய மருந்தையும் நம் உடலில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நம் உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அதாவது ஒரு பாதிப்பிற்காக மருத்துவரை அணுகியிருந்தால் முதன் முதல்ல நீங்கள் சாப்பிடக்கூடிய மருந்தானது ஞாயிற்றுக்கிழமைகளில் துவங்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமைகளில் துவங்கும் இத்தகைய விஷயங்கள் விரைவில் முடிவுக்கு வருவது இல்லை. தொடர் இழுபறியில் நம்மை மாட்டிவிடக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை ஞாயிற்றுக்கிழமைகளில் முடிந்தவரை செய்யாமல் இருப்பது நல்லது.
மேலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியாக சிவப்பு நிற உடையை உடுத்தி கொண்டால் மங்களகரமான விஷயமாக சொல்லப்படுது. சிவப்பு நிற உடைகள் ஞாயிற்றுக்கிழமைகளில் அணிவது நமக்கு வெற்றி வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தூய நிறமான வெள்ளை நிறத்தில் நீங்கள் உடுத்தி கொள்ளலாம். இது உங்களுக்கு நல்ல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமைகளில் விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது நல்லது. காலையில் சுத்தமாக குளித்துவிட்டு வீட்டில் உள்ள விநாயகர் படம் அல்லது விக்கிரகத்திற்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம் தொட்டு பொட்டு வைத்து நாம் அவர் முன் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். அது நெய் தீபமாகவோ அல்லது நல்லெண்ணெய் தீபமாகவோ இருக்கலாம். விளக்கேற்றும் திரிவுடன் வெற்றி வேற சேர்த்து திரித்து அந்த விளக்கை நாம் ஏற்ற வேண்டும். பிறகு ஏதாவது ஒரு வேண்டுதலை மட்டுமே நம்ம வைத்து விநாயகருக்கு அருகம்புல் சாற்ற வேண்டும். பிறகு அவருக்கு உரிய காயத்ரி மந்திரத்தை எட்டு முறையோ அல்லது நூற்றி எட்டு முறையோ நாம் சொல்லி வழிபட வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வழிபாட்டை தொடர்ந்து ஏழு ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்து வருவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். வலிமையும் வெற்றியும் தரக்கூடிய விநாயகர் எல்லோருடைய வீட்டிலுமே நிச்சயம் இருப்பது உண்டு. முழு முதல் கடவுளான விநாயகரை வழிபட்ட பின்பு மற்ற தெய்வங்களை நாம் வழிபட வேண்டும் என்பதும் சாஸ்திரம். அந்த வகையில் விநாயகர் சிலை வீட்டில் வைத்திருப்பவர்கள் அதை எப்படி வைத்து கொள்ளக்கூடாது, எப்படி வைக்க வேணும் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். தும்பிக்கை விநாயகரை வழிபடுபவர்களுக்கு என்றும் ஒரு நம்பிக்கை தளர்வதில்லை என்பதும் அனைவருக்கும் தெரியும். வெற்றியை அடைய வெற்றி விநாயகரை வழிபடுகிறோம். விநாயகர் சிலை, விநாயகர் வழிபாடு இல்லாத எந்த ஒரு பூஜையும் நிறைவு பெறுவது இல்லை. இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த விநாயகர் சிலை வீட்டில் நிறுவினால் ஒவ்வொரு சதுர்த்தி அன்றும் அவருக்கு குறைந்து வெறும் சுத்தம் நீரினால் மட்டும் அது அபிஷேகம் செய்து வழிபடுவது நல்லது. வீட்டில் சிலைகள் வைத்திருந்தால் அதனை காய விடக்கூடாது. அபிஷேகம் பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்து வைப்பது அதன் மூலம் விக்கிரகங்களுக்கு சக்தி பெறுகிறது. இதனால தான் கோவில்களுக்கு அபிஷேகம் தொடர்ந்து நடைபெறுகிறது. விநாயகர் சிலை அல்லது படங்கள் நீங்கள் வாங்குவதனாலும் அவருடைய தும்பிக்கையை முதலில் கவனித்து வாங்க வேண்டும். விநாயகரை தும்பிக்கை அன்னை பார்வதி தேவியை நோக்கியபடி இடது பக்கம் இருக்குமாறு அமைப்பது சிறந்ததாக ஒன்று. விநாயகர் சிலைகள் வீட்டில் வைத்திருப்பதால அவருடைய பின்புறம் ஆனது வீட்டின் வெளிப்புறத்தை நோக்கி அமைக்கப்பட்டு இருக்க வேண்டும். விநாயகருடைய பின்புற பகுதியானது வீட்டில் எந்த ஒரு கதவினையும் பார்த்தபடி இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் விநாயகருடைய பின்புறம் வலிமையை கொடுக்கும் என்றால் பின்புறம் வறுமை கொடுக்கக்கூடியதாகவும் ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பூஜை அறையும் விநாயகர் சிலையும் தெற்கு திசையில் அமைக்கக்கூடாது. இது வறுமையும் தரித்திரத்தையும் ஏற்படுத்தும். கிழக்கு அல்லது மேற்கு திசையில் நிறுவ வேண்டும். உலோகங்களால் ஆன சிலைகளை வடகிழக்கு அல்லது தென்மேற்கு திசையில் அமைக்கலாம். வீட்டில் கழிவறை சுவற்றையோ நோக்கியபடி நாம் விநாயகர் சிலையை வைக்கக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. சிலர் வீடுகளுக்குள் மாடிப்படி வைத்திருப்பார்கள். அந்த படியின் அடியில் விநாயகரை வைத்து வழிபடக்கூடாது. இது துர்தஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செயல்களாக இருக்குது. வெள்ளிக்கிழமைகளில் விநாயகருக்கு மஞ்சள், சந்தனம், சாணம், எலுமிச்சை, சாத்துக்கொடி, பஞ்சாமிர்தம், நார்த்தம்பழம், இளநீர், தேன், பச்சரிசி மாவு போன்றவற்றால் அபிஷேகம் செய்வது நல்லது. முழு தோஷங்களை நீக்கக்கூடியதாகவும் வெற்றி மேல் வெற்றியை அடையலாம். வெற்றிகள் பல குவிய, தொடர் தடைகள் நீங்க, எதிர்பார்த்தவை உங்களுக்கு சாதகமாக அமைய. வளர்பிறை சதுர்த்தியில முழு மனதோடு விநாயகருக்கு விரதம் இருந்து கோவிலுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும். ஒவ்வொரு சதுர்த்தியிலும் நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகும். மேலும் தொடர் வெற்றிகள் குவியும் என்பதும் நம்பிக்கையாக சொல்லப்படுது. இதுபோல விநாயகர் பெருமானை வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. விநாயகர் வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி நாம் வழிபட்டு வருவதால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வேலை, படிப்பு, திருமணம் என அனைத்திலும் நாம் நினைத்து நடக்க வேண்டும் என்பதும் நம்முடைய ஆசைகள் அனைத்தும் உடனுக்குடனே நிறைவேற விநாயகர் வழிபாடு முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுது. இதற்காக பல கோவில்களுக்கு சென்று சிறப்பு பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்வது உண்டு. ஆனால் அனைவரும் நினைப்பது அனைத்தும் நிறைவேறி விடுவது கிடையாது. இதற்கு நம்முடைய மனதில் வீட்டில் நிறைந்திருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களாக கூட இருக்கலாம். என்னதான் தெய்வத்தின் மீது நம்பிக்கை இருந்தாலும் நாம் நினைக்கும் காரியம் நடக்குமா? நம்முடைய வேண்டுதல்களை கடவுள் நிறைவேற்றி வைப்பாரா? நாம் நினைத்தது நடக்காமல் போனால் என்ன செய்வது என பல விதமான சந்தேகங்களும் மனதிற்குள் இருக்கத்தான் செய்யும். இந்த எண்ணங்கள் எதிர்மறை ஆற்றல்களாக மாறி நம்முடைய வீட்டில் நிறைந்திருக்கும். நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறாமல் இதுவை தடுக்க விடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது தவிர நம்முடைய கர்மாவும் நாம் நினைப்பதற்கு நேர்மறையாக அனைத்தும் நடப்பதற்கு காரணமாக அமைஞ்சு விடுகிறது அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடைகள், துன்பங்கள் போக்கக்கூடிய சக்தி படைத்தவர் விநாயகப் பெருமான். அவருக்கு நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. ஏதாவது ஒரு கிழமைகளில் விநாயகர் வழிபாட்டை துவங்க வேண்டும். அதிலிருந்து ஏழு நாட்கள் தொடர்ந்து தடை இல்லாமல் நாம் இந்த வழிபாட்டை செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் நாம் செய்வது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மஞ்சள் குங்குமம் படைத்து தீபம் ஏற்ற வேண்டும். அந்த தீபத்தின் திரியில வெற்றி வேரை சேர்த்து திரித்து நாம் விளக்கேற்ற வேண்டும். வெற்றி வேர் அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நல்லெண்ணெய் ஊற்றி இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விநாயகருக்குரிய மூல மந்திரங்களை படைப்பதால விநாயகருக்கு ஏற்படக்கூடிய நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.